இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அழகான இரண்டு குட்டி குட்டி கதைகளை தான் பார்க்க போறோம். சரி, கதைக்குள்ள போலாமா? எங்க நேத்து வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு போனேன்ல, எல்லாரும் நீங்க ஏன் வரலன்னு கேட்டாங்க என்றாள் மனைவி. அப்படியா, யார் கேட்டாங்க என்று கம்ப்யூட்டரை நோண்டியபடியே கேட்டான் ரமேஷ். எல்லாரும் தான் கேட்டாங்க, உங்க பெரியப்பா தான் ரொம்ப விசாரிச்சாரு. அப்படியா, பெரியப்பா தான் என்னோட எழுத்துக்கு மிகப்பெரிய ஃபேன் என்றான் ரமேஷ். ஆமா ஆமா, ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு என்றாள் மனைவி ரம்யா. ரமேஷுக்கு ஒரே பெருமையாக இருந்தது. சரி சரி, புகழ்ச்சி எனக்கு பிடிக்காது, போதும் போதும் என்று சொன்னான் ரமேஷ். ஒரு சிறிய கேப் விட்டு, சரி வேற யாரெல்லாம் என்னென்ன சொன்னாங்க என்று ஆர்வத்துடன் கேட்டான் ரமேஷ். அதுக்கு அவ ஏதோ சொல்ல வாயெடுக்கிறதுக்குள்ள ரமேஷின் மொபைல் அடித்தது. ரமேஷின் நண்பர் தான் அழைத்தார். ம் சொல்லுடா. ம் அப்படியே ஓட்டிட்டு இருக்கேன். சொல்லு, நீ எப்படி இருக்க? உன் பசங்க தங்கச்சி எப்படி இருக்காங்க? சூப்பர் சூப்பர், சொல்லுடா, வேற என்ன விஷயம் என்று பேசிக்கொண்டே போனான் ரமேஷ். இப்போது ரமேஷின் முகம் கொஞ்சம் சீரியஸாக மாறியது. ரமேஷின் முகம் சீரியஸாக மாறுவதை பார்த்து ரம்யாவின் முகமும் சீரியஸாக மாறியது. ஜாடையிலேயே கணவன் கிட்ட என்னன்னு கேட்டா. கணவன் பொறு பொறுன்னு சைகை காட்டினான். எப்போ நடந்தது? ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? நாட் ரீச்சபிள்னு அப்படியே விட்டுருவியா? வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பியிருக்கலாம்ல. பேசாதடா, மற்ற நேரத்துல எல்லாம் என் ஞாபகம் வருதோ இல்லையோ, இந்த மாதிரி நேரத்துல எப்படிடா என் ஞாபகம் வராம போச்சு உனக்கு என்று இன்னும் கோபமாக பேசினான் ரமேஷ். எங்க யாருக்கு என்னாச்சு, ஏன் இவ்வளோ பதட்டமா பேசுறீங்க என்று பிபி ஏற கணவனிடம் பதட்டத்துடன் கேட்டாள் மனைவி. கணவன் தன் உதட்டின் மேல் கையை வைத்து கொஞ்ச நேரம் பேசாமல் இரு என்று ஜாடை காட்டிவிட்டு பேச்சை தொடர்ந்தான். எத்தனை பேரு, யார் யாரு, எந்த இடம் என்று பேசிக் கொண்டிருக்கும் போதே ரமேஷின் முகம் சிவந்தது. அட என்னன்னு சொல்லி தொலைங்களேன் என்று உச்சகட்ட பதட்டத்தில் அவள் சொன்னதை காது கொடுத்து கேட்கிற நிலைமையில ரமேஷ் இல்லை. பீஸ் பீஸாவா? என்னடா சொல்ற, எதுவும் தேரலையா? கொடுமடா, நான் வந்திருந்தா அந்த அளவுக்கு நடக்க விட்டுருப்பனா என்று பதட்டமாக ரமேஷ் பேச பதட்டத்துடன் நெஞ்சை பிடித்து கொண்டாள் ரம்யா. தயவு பண்ணி எந்த சால்ஜாப்பும் சொல்லாத, எனக்கு வயிறெல்லாம் எரியுது, போனை வை என்று கத்தி முடித்துவிட்டு போனை வைத்தான் ரமேஷ். தண்ணியை குடித்துவிட்டு தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டான். இவளோ பதட்டத்துடன் கணவனின் தோளை பிடித்து, என்னாச்சுங்க, ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்கீங்க, சொல்லுங்க, யாருக்கு என்னாச்சு என்று கேட்டாள். ஒரு பெருமூச்சுக்கு பிறகு, போன வாரம் நம்ம ராகவனும் என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸும் ஒன்னா மீட் பண்ணியிருக்காங்க, என்னை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, நாட் ரீச்சபிள்னு வந்திருக்கு. சரிங்க, மேலே சொல்லுங்க. நாய்ங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஏற்காடு போயிருக்கானுங்க, அதுல ஒரு நாய் மட்டும் போகல என்று முணுமுணுத்தாள் மனைவி.
என்னது? ஒண்ணும் இல்லைங்க, சொல்லுங்க. அதுக்கப்புறம் நடந்ததை சொல்றதுக்கு தாண்டி மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னதான் ஆச்சு சொல்லி தொலைங்க என்று பதறினாள் ரம்யா. சில் பண்ணலான்னு சொல்லி ரெண்டு பாக்ஸ் பீர் வாங்கியிருக்கானுங்க என்றான் கணவன். மனைவி முறைத்தாள். தண்ணியை போட்டுட்டு எங்க தான் போய் விழுந்து தொலைச்சாங்க? யாருக்கு என்னாச்சுங்க? நம்ம சண்முகம் தான் ரெண்டு பீர் பாக்ஸையும் பெரிய இவன் மாதிரி நானே தூக்கிட்டு வரணும் தூக்கிட்டு வந்தானாம். பொறுப்பில்லாத நாய் ஒழுங்கா தூக்காம பாக்ஸை அப்படியே கீழே போட்டதால பாறையில பட்டு பீஸ் பீஸா தெரிச்சிருச்சாம். ஒரு சொட்டு கூட கிடைக்கலையாம். கேட்ட எனக்கே இவ்வளோ காண்டாகுதுன்னா அங்க இருந்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அதான் அவனை நல்லா பிடிச்சி கேட்டேன், நான் வந்திருந்தா அந்த மாதிரி நடக்க விட்டுருப்பேனான்னு. என்னை கழட்டி விட்டுட்டு போனாங்கல்ல, நல்லா வேணும். ரெண்டு பாக்ஸு, ஒரு பாக்ஸில் பன்னெண்டு பாட்டில்னா ரெண்டு பாக்ஸில் இருபத்தி நாலு பாட்டில் என்று கணவன் மிகவும் வேதனையாக சொல்லி கொண்டிருக்கும் போதே முழு பீர் பாட்டில் கணவனின் நடு மண்டையில் சிதறிய மாதிரி ஒரு வலி. சொருகிற கண்ணோட திரும்பி பார்த்தா இறுகுன மூஞ்சோட கையில தண்ணி பாட்டிலோட கணவனை கல்கத்தா காவல் தெய்வம் மாதிரி முறைச்சிட்டு இருந்தா. நான் கூட யாருக்கோ ஏதோ ஆயிடுச்சோ போல இருக்குன்னு ஹார்ட் அட்டாக் வராத குறையா தவிச்சிட்டு இருந்தா கெட் டுகெதராம் பீர் பாட்டில் உடஞ்சிருச்சாம், மனசு தாங்கலையாம். ஃபோன் பேசும்போது அந்த மூஞ்சியை பார்க்கணுமே, என்னமோ யாரையோ எமர்ஜென்சி வார்டில் அட்மிட் பண்ற மாதிரி ஒரே ரியாக்ஷன் தான் என்று கோபமாக பேசினாள் மனைவி. அதுக்கப்புறம் அவ சொன்னது எதுவும் காதுல விழாத மாதிரி மயக்க நிலைக்கு போய்விட்டான். ரெண்டு பாக்ஸ் பீர் வீணா போயிட்டே என்ற வருத்தத்துடன். என்னங்க இது ரொம்ப காமெடியா இருக்குல்ல? சரி, இன்னொரு கதையும் பார்த்துடலாமா? இந்தாடி நீ கேட்ட நாட்டுக்கோழி என்று கோழியை கொடுத்தான் கணவன். வாங்கிட்டு வந்துட்டியா? எங்க கோழி வாங்க கொடுத்த காசுல குடிச்சிட்டு வெறுங்கையோட வந்துருவியோன்னு பயந்துட்டேன் என்றாள் மனைவி புன்னகையுடன். புருஷனை நம்புங்கடி என்றான் கணவன். ஆ சரிங்க, இந்த கோழியை என்னங்க பண்றது என்றாள் மனைவி. சமையல் பண்ணு, அதுக்கு தானே வாங்கியிருக்கு. அது சரிங்க, இது மிளகு வறுவலா பண்ணிடட்டுமா, செட்டிநாடு கிரேவியா பண்ணட்டுமா, இல்ல வறுவலா பண்ணட்டுமா என்று கேட்டாள் மனைவி. நீ எது வேணும்னாலும் பண்ணு, ஆனா அதுல மீன் குழம்பு வாட வர்ற மாதிரி பண்ணு என்றான் கணவன். அது எப்படிங்க சிக்கன் குழம்புல மீன் வாசம் வரும்? என்னமாவது பண்ணி மீன் வாசனையை கொண்டு வந்துடுடி, அதுதான் நமக்கு நல்லது என்றான் கணவன். சரி, முயற்சி பண்ணி பார்க்கிறேன், அதையும் மீறி சிக்கன் வாசனை வந்தா என்னங்க பண்றது என்று கேட்டாள் மனைவி. ஒன்னும் செய்ய முடியாது, கோழியை காணோன்னு தேடிட்டு இருக்கிற பக்கத்து வீட்டுக்கார சண்டைக்கு வந்துடுவான். நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்யு என்றான் கணவன். என்னங்க, இந்த ரெண்டு கதையுமே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சுல்ல? இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.